கேள்வி: 2025ஆம் ஆண்டு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பட்டத்தை ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி வென்ற நாடு எது? சரியான பதில் ஏ தென்னாப்பிரிக்கா. கேள்வி: பிரதமர் நரேந்திர மோடி ஜூன் 2025இல் எந்த நாடுகளுக்கு அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொண்டார்? சரியான பதில் ஏ சைப்ரஸ், கனடா, குரோஷியா. கேள்வி: IPL வரலாற்றில் நான்கு வெவ்வேறு அணிகளுக்கு எதிராக 1000 ரன்களை பூர்த்தி செய்த முதல் வீரர் யார்? சரியான பதில் பி விராட் கோலி. கேள்வி: 2025-26 நிதியாண்டிற்கு 3794 கோடி ரூபாய் பட்ஜெட் ஒதுக்கீடு செய்யப்பட்ட அமைச்சகம் எது? சரியான பதில் சி இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகம். கேள்வி: தேசிய மக்கானா வாரியம் எந்த மாநிலத்தில் உள்ளது? சரியான பதில் பி பீகார். கேள்வி: பின்வருவனவற்றுள் எது உயிரற்ற காரணி? சரியான பதில் பி காற்று மற்றும் வெப்பநிலை. கேள்வி: She box இணையதளம் முக்கியமாக இந்திய அரசாங்கத்தின் யாரோடு தொடர்புடையது? சரியான பதில் பி பெண்கள். கேள்வி: 2025 ஆசிய இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியா எத்தனை பதக்கங்களை வென்றுள்ளது? சரியான பதில் பி 48. கேள்வி: ஜனவரி 2025இல் வெளியிடப்பட்ட IMF அறிக்கையின்படி 2024-25 நிதியாண்டிற்கான இந்தியாவின் GDP வளர்ச்சி விகித மதிப்பீடு என்ன? சரியான பதில் 7.0%. கேள்வி: நிறையின் SI அலகு என்ன? சரியான பதில் பி கிலோகிராம். கேள்வி: ஒரு பொருளின் மீது 35 நியூட்டன் விசை செலுத்தப்பட்டு அது 3 மீட்டர் இடப்பெயர்ச்சி அடைந்தால் செய்யப்பட்ட வேலை எவ்வளவு? சரியான பதில் சி 105 ஜூல்ஸ். கேள்வி: ஸ்போரோஜெனிசிஸ் முறையில் உருவாகும் உயிரினம் எது? சரியான பதில் பி பூஞ்சை. கேள்வி: விசை 15 நியூட்டன் மற்றும் நிறை 3 கிலோகிராம் எனில் முடுக்கம் எவ்வளவு? சரியான பதில் B 5 metre per second square. கேள்வி: 2025இல் நடைபெற்ற மித்ர சக்தி பயிற்சியில் இந்திய இராணுவத்தின் எந்த படைப்பிரிவு பங்கேற்றது? சரியான பதில் பி ராஜ்புத் படைப்பிரிவு. கேள்வி: அணு எடையின் SI அலகு என்ன? சரியான பதில் C AMU, atomic mass unit. கேள்வி: கால்சியம் ஹைட்ராக்சைடு குளோரினுடன் வினை புரியும் போது கிடைக்கும் விளைபொருள் என்ன? சரியான பதில் பி ப்ளீச்சிங் பவுடர். கேள்வி: 3000 சதுர மீட்டருக்கும் மேற்பட்ட உயரமான கட்டிடங்களில் ஆன்டி ஸ்மாக் கன் பயன்படுத்துவது எந்த நகரத்தில் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது? சரியான பதில் பி டெல்லி.
கேள்வி: ரஷ்யா தனது முதல் கடற்படை தளத்தை எந்த நாட்டில் அமைக்கிறது? சரியான பதில் பி சூடான். கேள்வி: கோள்கள் சூரியனை சுற்றி வர எந்த விசை காரணமாகிறது? சரியான பதில் பி ஈர்ப்பு விசை. கேள்வி: சோடியம் ஆல்கஹாலுடன் வினைபுரியும் போது எந்த வாயு வெளியேறுகிறது? சரியான பதில் பி ஹைட்ரஜன். கேள்வி: ஆல்கஹால் மற்றும் அசிட்டிக் அமிலம் வினையில் கிடைக்கும் விளைபொருள் என்ன? சரியான பதில் பி எஸ்டர். கேள்வி: பிரையோபில்லம் இலையிலிருந்து புதிய தாவரம் உருவாவது எவ்வகை இனப்பெருக்கம்? சரியான பதில் பி உடல இனப்பெருக்கம், வெஜிடேட்டிவ் ப்ராபகேஷன் அல்லது காயிக் ஆம்பிளிஃபிகேஷன். கேள்வி: தசை திசுக்களின் முக்கிய பணி என்ன? சரியான பதில் பி சுருங்குதல் மற்றும் தளர்வடைவதன் மூலம் இயக்கத்தை ஏற்படுத்துதல். கேள்வி: குறியீட்டு முறைப்படி முதன்மை அச்சுக்கு கீழே அளக்கப்படும் உயரம் என்ன மதிப்பை பெறும்? சரியான பதில் பி எதிர்மறை. கேள்வி: குழியாடியில் பொருள் வளைவு மையத்திற்கு சி அப்பால் வைக்கப்படும்போது பிம்பத்தின் தன்மை என்ன? சரியான பதில் சி மெய்பிம்பம் தலைகீழானது மற்றும் சிறியது. கேள்வி: ஒரு வரிச்சுருளுக்குள் காந்தப்புலம் எப்படி இருக்கும்? சரியான பதில் சி சீராக இருக்கும். கேள்வி: 2024 விஞ்ஞான ரத்னா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? சரியான பதில் பி பேராசிரியர் கோவிந்த்ராஜன் பத்மநாபன். கேள்வி: பின்வருவனவற்றுள் எது மின்திறனின் சூத்திரம்? சரியான பதில் B P is equal to VI. கேள்வி: The Chola Tigers Avengers of Somnath என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? சரியான பதில் ஏ அமீஷ் திரிபாதி. கேள்வி: 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த பெண் கால்பந்து வீராங்கனை விருது யாருக்கு வழங்கப்பட்டது? சரியான பதில் பி ஐதானா பொன்மாட்டி. கேள்வி: 2022-33இல் கடுமையான வறுமை விகிதம் எவ்வளவு குறைந்துள்ளது? சரியான பதில் சி 5.3%. கேள்வி: ஒரு பொருள் சீரான திசைவேகத்தில் சென்றால் அதன் முடுக்கம் எவ்வளவு? சரியான பதில் சி 0.